முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருத்தணிகை முருகனுக்கு அரகரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. தானன தத்த தத்த தானன தத்த தத்த தானன தத்த தத்த தனதான பூசலிட்டுச் சரத்தை நேர்கழித்துப் பெருத்த போர்விடத்தைக் கெடுத்து வடி கூர்வாள் போல முட்டி குலைக்குள் ஓடிவெட்டு தொலைத்து போகமிக்க பறிக்கும் விழியார் மேல் ஆசை வைத்து கழக்க மோகம் உற்று துயர்க்குள் ஆகி மெத்த கலைத்துள் அழியாமே ஆரணத்து கன்னத்து நான் மலர் பொன் பதத்தை யான் வழுத்திச் சுகிக்க அருள்வாயே. ஆரணத்து கன்னத்து நான் மலர் பொன் பதத்தை யான் வழுத்திச் சுகிக்க அருள்வாயே. வாசம் உற்று தலைத்த தாள் இணைப்பத்த இரத்த மாதர்கள் கண் சிறைக்குள் அழியாமே வாழ்வுறப் புக்கி ரத்னரேகை ஒக்கச் சிறக்கும் மாமையில் பொன்கழுத்தில் வரும் வீரா. வாழ்வுறப் புக்கி ரத்னரேகை ஒக்கச் சிறக்கும் மாமையில் பொன்கழுத்தில் வரும் வீரா. வீசுமுத்து தெறிக்க ஓலைப்புக்கு உற்றிருக்கும் வீர் உடை பொன் குரத்தி கணவோனே வேலெடுத்து கரத்தில் நீலவெற்பில் தழைத்த வேலெனச் சொல் கருத்தர் பெருமாளே. வீசுமுத்து தெறிக்க ஓலை புக்குற்றிருக்கும் வீருடை பொன் குரத்தி கணவோனே வேலெடுத்து கரத்தில் நீலவெற்பில் தழைத்த வேலெனச் சொல் கருத்தர் பெருமாளே. வேலெனச் சொல் கருத்தர் பெருமாளே. ஆரணத்து கன்னத்து நான் மலர் பொன் பதத்தை யான் வழுத்தி சுகிக்க அருள்வாயே. யான் வழுத்தி சுகிக்க அருள்வாயே. முருகா அருள்வாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம். ஓம் சரவண பவ.